ஜனாதிபதி தேர்தல் நடக்குமா? இல்ல இல்ல, ஜனாதிபதி தேர்தலாவது நடக்குமா அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கேள்வியாகவும் இருந்துட்டு இருக்கு. இந்த வருஷம் ஆரம்பிச்சது முதலே ஜனாதிபதி தேர்தல் பற்றி தான் அரசியல் தரப்புல பேசப்பட்டு கொண்டிருக்கு. ஒரு தரப்பு நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க, இன்னொரு தரப்பு நடக்க வாய்ப்பே இல்லைங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டு வராங்க. ஆனா தேர்தல் ஆணைக்குழு ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கு. செப்டம்பர் 17 தொடக்கம் அக்டோபர் 16 இதற்கிடையில நடத்தப்படுவதற்குரிய வாய்ப்பு இருப்பதா சொல்லியிருக்கிறாங்க. திரும்பவும் சொல்றேன், வாய்ப்பு இருப்பதா சொல்லியிருக்கிறாங்க. இதற்கிடையில இன்னும் 2 வருஷமாவது ஆகும் ஜனாதிபதி தேர்தல் நடத்த அப்படின்னு சொல்லியும் ஒரு தரப்பு சொல்லிட்டே வராங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, இன்னைக்கும் ஜனாதிபதி வெளிப்படையா ஜனாதிபதி தேர்தல் குறித்து பேசாம இருப்பது தான் பெரிய காரணமா இருந்துட்டு இருக்கு. அதுக்கிடையில பிரதமர் இன்றைய நாள்ல ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. தேர்தல் ஆணைக்குழு அறிவிக்கிற தேதியில தேர்தல் கண்டிப்பா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போயிருக்கிறாரு. அதே நேரத்துல ஜனாதிபதி தேர்தல் நடந்த பிறகு பொது தேர்தல் நடத்துவதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாரு. நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லி வச்சிருக்கிறாரு. அதோட மாகாண சபை தேர்தல், உள்ளூராட்சி மன்ற தேர்தலை ஒரே தினத்தில் நடத்துறதுக்கும் எதிர்பார்ப்பதா அவர் சொல்லியிருக்கிற ஒரு விஷயமும் முக்கியமான விஷயமா இருக்கு. மாகாண சபை தேர்தல் நீண்ட நாளாவே கிடப்புல இருக்கு அப்படிங்கிறதும் எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச விஷயம். உள்ளூராட்சி மன்ற தேர்தலும் நடத்துறதுக்கு ஆயத்தமாகி திரும்ப இடைநிறுத்தப்பட்டதும் அப்படிங்கிறதும் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இத்தனை தேர்தலை நடத்துறதுக்கு நிதி இருக்கா அரசாங்கத்துக்கிட்ட அப்படிங்கிறது பெரிய கேள்வியா இருந்துட்டு இருக்கு. அந்த கேள்வி அப்படியே இருக்கட்டும். இப்போ ஜனாதிபதி தேர்தல் முக்கியமா பேசப்பட்டு கொண்டிருக்கு. இந்த நேரத்துல ஜனாதிபதி வெளிப்படையா இந்த ஆண்டு நடக்கும் அப்படின்னு சொன்னா மட்டுமே நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது தான் பெரிய உண்மை. இந்த மாதிரி தகவல்கள் வந்துட்டே இருக்க போகுது. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.